என்ன பார்க்க போறோம்னாக்கா ப்ரீ ஆர்பிட்ரேஷனை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஆர்பிட்ரேஷன் சொல்லியிருப்பாங்க. பட் என்னடா அது ப்ரீ ஆர்பிட்ரேஷன் அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா, இந்த ப்ரீ ஆர்பிட்ரேஷன் ஸ்டேஜுக்கு நீங்கள் வரும்போது நிச்சயமாக உங்கள் சிபில் ஸ்கோர் ரொம்ப டவுனாக இருக்கும். ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா, லோன் வாங்கின தகுதியை நீங்கள் இழந்துட்டு இருப்பீங்க. இனிமேல் நீங்கள் லோன் வாங்க முடியாது. எப்போ ஒரு ஆர்பிட்ரேட்டர் கிட்ட வந்துருச்சோ அப்போவே வந்து நீங்கள் இப்போ ஒரு டிஃபால்டர் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இந்த சிபிலுக்கு போயிட்டு இருக்கும். அதாவது கிரெடிட் இன்ஃபர்மேஷன் பியூரோ ஆஃப் இந்தியாவுக்கு போயிடும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிரெடிட் ஸ்கோரை குறைச்சிருவாங்க. உங்களுக்கு தெரியும், டிரான்ஸ் சிபில் சிபிலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ டிரான்ஸ் சிபில் சிபில் ரெண்டுமே ஒன்று தான். பட் சின்ன ஒரு வேறுபாடுகளோட அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ சிபில் ஸ்கோர் குறைஞ்சி போச்சு. இந்த எப்போ இந்த ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் உங்களுக்கு வருதோ அன்னைக்கு உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இருக்காது. இந்த சிபில் ஸ்கோர் இல்லைங்கிறதுனால உங்களால் ஃபியூச்சரில் லோன் எதுவுமே வாங்க முடியாது. ஒன்ஸ் அது குறைஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பேமெண்ட்டை நீங்கள் செட்டில்மெண்ட் தான் பண்ண முடியும். எப்போ ஒரு பேங்க்கை வந்து நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுறீங்களோ அப்போவே வந்து நீங்கள் வந்து அந்த பேங்க்கோட தகராறு பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பேமெண்ட்டை கட்டலை, அதுக்கப்புறம் பல தடவை பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்க, அதுக்கப்புறம் கொடுத்த அமௌண்ட்டில் இவ்வளோ தான் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறீங்க.